எல்லாருக்கும் வணக்கம் காலையிலே கேள்வி பதிலின் போது நான் ஒரு கேள்வியை அமைச்சர் விமல் ரத்னநாயக்காவிடம் கேட்டிருந்தேன் அந்த காற்றலை மின்சாரம் சம்பந்தமாக மன்னார் மாவட்டத்தில் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலை நடத்துவதற்கும் ஜனாதிபதியை சந்திப்பதற்கும் வாய்ப்பை தரும்படி கோரியிருந்தேன் அதன் பின்னணியிலே நானும் எங்களுடைய கௌரவ வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஸ்தான் அவர்களும் அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சினிவரத்தினா அவர்களும் இதற்கு பொறும் பொறுப்பான இந்த காற்றலை சம்பந்தமான அதற்கு பொறுப்பான அமைச்சரை சந்தித்து உரையாடி வருகிற ஏழாம் தேதி பதினொன்றரை மணிக்கு எங்களுடைய முக்கிய பிரதிநிதிகளோடு அரசாங்க அதிபரின் தலைமையிலே இப்போ நாடாளுமன்ற வளாகத்திலே இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது அந்த வகையிலே ஜனாதிபதியை அந்த கூட்டத்திலே அழைக்கின்ற சூழல்களும் வரக்கூடும் அந்த வகையிலே நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் வருகிற ஏழாம் தேதி இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது அது மட்டும் எந்த ஒரு நகர்வுகளும் செய்யக்கூடாதென்று உத்தரவை புறப்பித்ததாக அமைச்சர் கூறியிருக்கிறார் ஆகவே இந்த வருகிற கூட்டத்தில் நாங்கள் இறுதி முடிவை எடுப்பதற்கான பா சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன அந்த வகையிலே இந்த கூட்டம் நடைபெறுகின்ற சாத்தியக்கூறுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன் நன்றி